வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்த அதிமுக, யாரும் வராததால் வெறுத்து போன EdappadiPalanisamy, இதுதான் இன்றைக்கு தலைப்பு. இதுல என்னன்னா, யாருமே இல்லாத கடையில் யாருக்குப்பா டீ ஆத்துறீங்க அப்படின்னு ஒரு சொந்த கதை, சோக கதை அதிமுகவிற்கு. ஸோ இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது 2019 வந்து அதிமுக தலைமையில பாஜக, பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, என்ஆர் காங்கிரஸ் அப்படின்னு எல்லா கட்சிகளும் இருந்த ஒரு பலமான கூட்டணி இருந்தும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஜெயிச்சாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப பாஜகவிடமிருந்து வெளியேறியதை அடுத்து வேற எந்த கட்சியும் அதிமுகவோட கூட்டணி சேர விருப்பம் இல்லை அப்படிங்கிறதான் செய்தி. இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் நான் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆளே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஒரு குழு ஒண்ணு போட்டாங்கப்பா. யார்? முன்னாள் அமைச்சர்கள் தலைமையில ஒரு குழு, அதாவது தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக, நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடு நடத்துவதற்காக திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், KP Munusamy, Thangasamy, Velumani, Benjamin ஆகியோர் அடங்கிய குழு வந்து அமைக்கப்பட்டதுங்க. குழு எல்லாம் ரெடி பண்ணி, எப்பா லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்கப்பா, பயங்கர பிஸியா இருக்கும், ஒரு 100 சாப்பாடு ரெடி பண்ணேன், ஏன்னா கூட்டணி கட்சிக்காரர்கள் வந்து குவிய போறாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் தாராளமா வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு 100ல 200 சாப்பாடு ரெடி பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 20 பேர் பேரை கூட்டுறோம், 5 பேர் 5 கட்சி அப்படின்னா கூட 150 பேர் ஆச்சு. நம்மளுக்கு ஒரு 50 பேருக்கு சாப்பாடு, ஒரு 200 பேருக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுவா, நல்லா மட்டன் சிக்கன் எல்லாம் போட்டு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் தயாராகி ஒரு 10:30 11 மணி கட்சி ஆபீஸுக்கு நேற்று வந்து உட்காந்து ஒரு 10:30 மணிக்கு வந்து உட்காந்தாங்க. எல்லாரும் டீ சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு 20-30 பேர் வச்சுக்கோங்களேன், அந்த குழு ஒரு 5-6 பேர் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து அங்க இருக்கிற ஆபீசர் கீபீசர் எல்லாம் சேர்ந்து டீயை குடிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. ஒரு பயலும் காணோம். அந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சியா, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, அந்த கட்சியும் பாவம் அவன் கூட வரலப்பா. என்னப்பா நீங்க வேற யாராவது வருவாங்களா? ஏ அதை தெருவில் எட்டி பாரு, ஏதாவது கார் வருதான்னு பாரு அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்க சொல்லி, இல்லைங்க இந்த பக்கமா வரனால அந்த பக்கம் திருப்பி போயிடுறானுங்க. ஏன் சாதாரண மக்கள் கூட வரமாட்டேங்கிறான் இந்த பக்கம், ஏன்னா இழுத்து இழுத்து உள்ள போட்டு ஏதாவது சீட்டை கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு. ஸோ அப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அதிமுகவிற்கு அமைந்து விட்டது. ஸோ கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு யாருமே வராததால் ஒரு 2:30-3 மணிக்கு இருக்கிறது ஒரு 20-30 பேர் தான். அவர் 200 சாப்பாடு சொல்லிட்டோம், அவ்வளோ வீணா போச்சு அப்படின்ட்டு இருக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு வெளில இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு ஒரு 10 பேருக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ஸோ அந்த தேர்தல் குழு அமைத்ததற்கு வேலையே இல்லாமல் போயிடுச்சு. சிறிய கட்சி தலைவர்கள் கூட அதிமுக ஆபீஸ் பக்கம் வரவில்லை. வந்தா எங்க பிஜேபி ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு பயத்துல ஒரு பயம் வரல. அதான் சொன்னேன், யாருமே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அதிமுக அணி, எடப்பாடி அணியோட நிலைமை. அதனால ஒரு விஷயம், நம்ம வந்து தனித்து 40 தொகுதியில அதிமுக இரட்டை இலை சின்னத்துல போட்டிடலாம்ப்பா அப்படின்னு ஒரு முடிவை போட்டாங்க. உடனே வந்து இல்லை வெயிட் பண்ணுவோம், நான் நிறைய நாள் இருக்கு, யாராவது வருவாங்க, இப்பா கடையை திறந்து வைங்கப்பா, 12 மணிக்கு நைட் வந்தா கூட யாரா இழுத்து உள்ள போடுங்க, இது 1-2 சீட்டை போட்டு பாருங்க பலமான கூட்டணி அமைந்து விட்டதுன்னு சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுல இருக்காரு எடப்பாடி. இன்னைக்கு திருப்பதி போயிருக்காரு அப்படின்னு கவி சொல்றாரு. தனித்து நின்று ஓட் பர்சன்டேஜ் வந்தா போதும் சார், எம்பி எலெக்ஷன் எல்லாம் முக்கியம் இல்லை. அதாவதுங்க நீங்க கூப்பிட்டா ஒருத்தரும் வரமாட்டான், இதுல வேற தனிச்சு நின்று பர்சன்டேஜ் முக்கியங்கிறீங்க. என்னத்தான் பர்சன்டேஜ் வச்சு 20 தாண்டுறாங்களா பாருங்க, அதுதான் நிலைமை, உண்மையான நிலைமை. அது சேலம் ஈரோடுல மட்டும் கொஞ்சம் பர்சன்டேஜ் இருக்கு, அங்க மட்டும் ஒரு 20-25% வருங்க. மற்ற இடம்லாம் பயங்கர அடிதான் EdappadiPalanisamy அவர்களுக்கு. Yes, good evening Simon Clarence, வாங்க, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடி பழனிசாமியை சீண்ட ஆளே இல்லாத காரணத்தினால திருப்பதிக்காவது போய் ஏழுமலையான தரிசிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறதா நம்ம கவி சொல்றாரு. அதாவதுங்க என்ன காரணம், ஏன் வந்து அதிமுக கூட்டணிக்கு யாருமே வரல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதாவது பாஜகவை பகைத்து கொண்டார், OPS இல்ல, டிடிவி கிடையாது, Sasikala வையும் கூப்பிடுறது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. பட் இவர் மட்டும் கட்சியை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போறாரு, இந்த கூட்டணிக்கு போனால் என்னென்ன பிரச்சனை வரும்? பாமக எல்லாம் கிட்டக்கே வரல, ஏன்னா வந்தாலும் அங்க பாஜக என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். Sir, only two alliance in Tamil Nadu, one is DMK, another is ADMK, another one is ADMK. எங்க ஏடிஎம்கேல ஒரு கட்சிக்காரனும் வரலங்க கூட்டணிக்கு, நீங்க வேற ரெண்டு அலையன்ஸ் வேற சொல்றீங்க. ஏடிஎம்கேக்கு அலையன்ஸே கிடையாது, அதுதான் மூன்றாவது அணி. இப்ப ஏடிஎம்கே தான் மூன்றாவது அணி, பாஜக இரண்டாவது அணி ஆயிடுச்சு, அதுதான் நிலைமை ஆயிடுச்சு. இப்போ டிஎம்கே அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இப்ப புதுசா கமல் வேற வந்திருக்காரு உள்ள, கமலை உள்ள கூப்பிட்டுருக்காங்க. அதாவதுங்க நம்ம வாயை வச்சு சும்மா இருக்கணும். அதே போல Jayakumar வந்து இதுக்கு பாஜக எதிராக பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்காரு இன்னைக்கு. நேற்று யாரும் வராத கோவத்துலன்னு நினைக்கிறேன். அது ஒரு 5 பாயிண்ட் இருக்கு, அதையும் சொல்லிடலாம், ஏன்னா அதுவும் இருக்குல்ல. என்னப்பா சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? அது வராருங்க 5 பாயிண்டா. ஆமா, பாஜக எதிர்ப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஏன்னா பாஜக துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லி Jayakumar காட்டமா இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல கூட்டணி தொடர்பாக பாஜகவோட மௌனத்தை வந்து கலைப்பதற்காக பாஜக விட்டு எகிர் எகிர் எகிர்னாரு. ஆனாலும் ஒன்றும் வேலைக்காகவில்லை. பாஜக உறவு பற்றி திமுக விமர்சனத்தை தவிர்க்க, அதாவது பாஜகவை வந்து எப்படியாவது ஏடிஎம்கேக்கு ஆப்போசிட்டா பேச வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே போல சிறுபான்மையினோட வாக்குகளை பெறுவதற்காகவே பாஜகவை ஒதுக்குகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு சிறுபான்மையினர் இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 18% மேல இருக்குங்க. 18% மேல இருக்கு. ஆனால் அதுல ஒரு 2% கூட அதிமுகவால் பெற முடியாது இந்த காலகட்டத்துல. ஏன்னா அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. ஏற்கனவே முஸ்லிம்கள் மீதான அந்த இது போட்டாங்களே, சிஏ இது போட்டாங்களே, பேர் என்ன, அந்த 3 சட்டங்கள், அந்த 3 சட்டங்களுக்கு ஆதரவா இருந்தார் எடப்பாடி. அந்த கோபம் இன்னும் தீரவில்லை. அதே மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதனால அந்த கோபத்தெல்லாம் அவங்க மீண்டு வருவதே கஷ்டம். ஒரே ஒரு முஸ்லீம் கட்சி கூட்டணி மட்டும் போய் இதுல சேலத்துல போய் பேசிட்டு வந்தாங்க எடப்பாடி அவர்கள்ட்ட. மற்றபடி யாருமே ஆதரவே தெரிவிக்கல. நேற்று கடையை திறந்து வச்சு உட்கார்ந்தாங்க, ஒரு முஸ்லீம் கட்சியும் வரலையே. ஏன் வரல? பேச்சுவார்த்தைக்கே வரல. ஸோ கடையை மூடிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படிதான் வந்து அதிமுக இருக்கிறது. இதுதான், அதாவது அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கிறது. கேட்டா நாங்க வந்து இவர் கவி சொல்ற மாதிரி நாங்க தனித்து 40 தொகுதியில நாங்களே நிக்க போறோம் பாருங்க, 40 நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படிம்பாங்க. 40ல டெபாசிட் வாங்குங்க முதல்ல அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப அதிமுகவோட நிலைமை இருக்கு. ஸோ மிக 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 மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதான். தடா ரஹீம் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. ஏங்க, ஒரு பாஜக, ஒரு பாமக, தேமுதிக, அதுக்கப்புறம் யாரு தமிழ் மாநில காங்கிரஸ், வேற யார் இருக்கா கூட்டணியில, என்ஆர் காங்கிரஸ், அதுக்கப்புறம் புதிய நீதி கட்சி, இந்த மாதிரி பெரிய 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 கட்சிகள்லாம் கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ண ஒரு கட்சி இன்னைக்கு யாருமே இல்லாம தனியா இருக்கு. தடா ரஹீம் சப்போர்ட். தடா ரஹீமுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குது? முஸ்லீம்களே முக்கால்வாசி பேர் மதிக்க மாட்டாங்க தடா ரஹீமை. நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன கவி அரசியல் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, சவுக்கு சங்கர் EPS MP election முக்கியத்துவம் தரவில்லை என்று சொல்லிட்டார் 6 மாதம். ஏங்க அது அதாவதுங்க MPElections இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கட்சி நடத்துறீங்கிறேன். ஏங்க MPElections ஒரு 5 எம்பி ஜெயிச்சிங்க அப்படின்னா இப்ப பிஜேபி ஆட்சிக்கு வருதுன்னா அவர் ஒரு 10 எம்பி ஷார்டேஜ்னா அந்த 5 எம்பி கூப்பிட்டு 5 பேர்ல 2 பேரும் மினிஸ்டர் போஸ்ட் கொடுப்பான். அது எப்படி முக்கியத்துவம் இல்லைங்கிறீங்க? முட்டாள்தனமா இருக்கு. அப்ப நீங்க அரசியல் பண்றதுக்கு லாய்க்கு இல்லாதவங்கன்னு அர்த்தம். ஒத்துக்கிறீங்களா அதை? Let us see sir, but I feel that BJP is not that much famous in Tamil Nadu. Simon Clarence உங்கள்ட்ட முந்தானாலே பதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு அதாவது பிஜேபியோட வளர்ச்சி வந்து எனக்கு சந்தோஷம் கிடையாதுங்க. ஆனால் அந்த கட்சி வளர்ந்துருக்குது, அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னைக்கு பாமக, தேமுதிக, OPS, டிடிவி, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாமே இப்ப பாஜக பக்கம் நிக்கிறாங்களே. அப்புறம் எப்படி அவங்க that much famous இல்லைங்கிறீங்க? உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. கூட்டணி அவங்க பக்கம் தான் எல்லாருமே, Sasikala உள்பட எல்லாருமே அந்த கட்சிக்கு தான், பாஜகவுக்கு தான் பாஜகவோட தான் கூட்டணி சேர்றாங்க. அப்ப ஏன் அதிமுகவோட போகல? அது தெரியுமா உங்களுக்கு? சோ அதிமுக தனித்து விடப்பட்டு அந்த கட்சியை சின்னாபின்னமாக்குகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஒருவேளை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னமே கிடைக்காது. எடப்பாடிக்கு வந்து இரட்டை இலை சின்னமே இந்த தேர்தலில் கிடைக்காத மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழக்கு போட்டிருக்காரு, அவர் பேர் என்ன, ஏதோ ஒரு ஆதித்யன், அவர் வந்து கேஸ் போட்டிருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல. அதாவது தேர்தல் ஆணையம் எடப்பாடி அணிக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுத்ததற்கு எதிரான ஒரு வழக்கு. அதை வந்து எடப்பாடிக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏ 140 தொகுதி வின் பண்ணி EPS முதலமைச்சரா, அந்த 14 தொகுதியில முதல்ல டெபாசிட் வாங்க சொல்லுங்க. என்ன கவி சொல்றீங்க நீங்க? இன்னைக்கு 18% கீழே குறைஞ்சிச்சுங்க. எடப்பாடியோட தனித்து நின்றாருன்னா 18ல இருந்து 21% மேல வாக்கு வாங்கவே முடியாது. ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இங்க மட்டும் 25-30% ஓட்டு வருங்க ஆனட் ஆவரேஜ். தென் மாநிலங்கள்ல 12ல இருந்து 18% தான் வரும். அதுதான் ஆவரேஜ். நான் 18ல இருந்து 21% சொல்றேன். அதுக்கு மேல அதிமுகவுக்கு இப்போ ஓட்டு வங்கி இல்லை, எல்லாம் சிதைந்து விட்டது. நிறைய பாஜகவுக்கு போயிட்டாங்க, நிறைய தொண்டர்கள் வந்து பாஜகவுக்கு போயிட்டாங்க. OPS கிட்ட கொஞ்சம் பேர் இருக்காங்க, டிடிவி கிட்ட இருக்காங்க, Sasikala கிட்ட இருக்காங்க. இது எல்லாத்தையும் குறைச்சி பாத்தீங்கன்னா 30%ல கிட்டத்தட்ட 12%க்கு மேல இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு 3% பாஜக பக்கம் போயிட்டு மீதி 15% தான் அவர்கிட்ட இருக்கு. எலெக்ஷன் நேரத்துல ஒரு எதிர்ப்பு ஓட்டு ஒரு 3% 6% வருங்க. அதை பேஸ் பண்ணி தான் 21 இல்ல 24% கூட வச்சுக்கோங்க. 24%க்கு மேல அதிமுகவுக்கு வாக்குகள் கிடைக்காது. இதுதான் கள நிலவரம். இதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதாவதுங்க, அரசியல் அப்படிங்கிறது சாதாரணமான புரிதல் கிடையாதுங்க. சாதாரணமா நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது. நாட்கள் நெருங்க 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 எடப்பாடி அவர்களுக்கு பின்னடைவை அது ஏற்படுத்தும். ஒரே ஒரு சிறிய கட்சி கூட கூட்டணிக்கு வரலன்னு பாருங்க. நான் சொல்றேன் நியூஸ் இது. கூட்டணி கட்சிக்காக காத்திருந்த அதிமுக. நான் இங்க அப்படியே போற போக்குல சொல்லலைங்க. செய்தி இல்லாமலோ அல்லது கன்ஃபர்மேஷன் இல்லாமலோ நான் எந்த செய்தியுமே நான் சொல்ல மாட்டேன். இதுதான் அதிமுகவுடைய நிலைமை. இந்த நிலைமைக்கு காரணம் யார்? EdappadiPalanisamy அவர்கள் தான். ஏற்கனவே சிலர் வந்து பயந்து போயிருக்காங்க, அதிமுக பக்கமே போகக்கூடாது அப்படின்னு பயந்து போயிருக்காங்க. அப்படி இருந்தால் இவர் எப்படி கட்சி நடத்த முடியும்? அதாவதுங்க, ஆணவம் அகங்காரம் இருந்தால் ஒருத்தரும் கிட்ட வரமாட்டான். ஒரு சின்ன சின்ன கட்சிக்காரன் கூட வரமாட்டேங்கிறான் பாருங்க. ஏன் சொல்லுங்க? ஒண்ணு, ஆட்சி அதிகாரம் இல்லை. ரெண்டு, மத்தியில் ஆட்சியில் இருக்கவங்களையும் நம்ம வந்து வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம். ஸோ அந்த ஒரு கடமை, அதாவது என்னன்னா, நீங்க ஒரு கடமைக்கு கட்சி நடத்துறேன் அப்படின்னு நடத்துறீங்க. ஆனால் அப்படி இல்லாமல் நீங்க வந்து எல்லாரும் அரவணைச்சு போகணுங்க. அரவணைச்சு போகாத எந்த ஒரு கட்சியும் வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாதுங்க. எம்பி எலெக்ஷன்ல உண்மை நிலவரம் தெரிஞ்சிரும். எந்தெந்த கட்சி பெஸ்ட் என்று தெரிந்திருக்கு. பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லை. நான் சொல்றேங்க, அதாவது குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 தொகுதிகள்ல பிஜேபி கூட்டணி இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இடங்கள்ல வெற்றி பெற கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிமுக ஒரு 20 இடங்கள்ல இரண்டாவது இடமும், ஒரு 20 இடங்களுக்கு மேல வந்து மூன்றாவது இடமும் தான் பெறப்போகிறது வர எலெக்ஷன்ல. இதுதான் உண்மை நிலவரம். இது ஒரு டேட்டாவோட நான் சொல்றேன். அப்படி பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள்ல பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு 12 எம்பி தொகுதிகள்ல மூன்றாவது இடம் கன்ஃபார்ம். டெல்டால கூட ஒரு சில இடங்கள்ல மூன்றாவது இடம்.
இதுல வந்து கொங்கு மண்டலத்துல பிஜேபிக்கும் அதிமுக ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பவர் இருக்கு. இப்போ ஈக்குவல் பவர் இருக்கு on because of TTV, OPS, Sasikala and BJP. இவருக்கு 20% ஓட்டு இருக்குன்னா அவங்களுக்கு 20% ஓட்டு இருக்கு. ஆனால் ஆன் அண்ட் ஆவரேஜ் 42% இருந்து 54% வரைக்கும் திமுக கூட்டணிக்கு வாக்குகள் இருக்கு. இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. எதிர்ப்பு வாக்குகள் நிறைய இருந்தாலும், எதிர்ப்பு ஓட்டுகளாக இருந்தாலும் அது 42% கீழே குறையவே இல்லை. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கிற எம்பி தொகுதி, அனைத்து எம்பி தொகுதியிலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. Okay, after the result we will see our predictions. I am not supporter of EPS. Yes Simon, I know Simon. ஆனா உண்மை நிலவரம் அப்படி இல்லையே, என்ன பண்றது? திருநாவுக்கரசு டேட்டாவை பிஜேபி ஆள் அடப்பாவி, யார் இந்த இவர் சொல்றீங்களா? இல்ல லயோலா காலேஜ் இல்ல இல்லைங்க, நான் அவரை பேஸ் பண்ணி சொல்லவே இல்லை. அவரோட டேட்டாவை பத்தி நான் யூஸ் பண்ணவே இல்லைங்க. Good expectation, it's true. Yes M Rajan, thank you, thank you. நான் வந்து அனலைஸ் பண்றேன் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா பண்ணலங்க. இப்போ எல்லா விஷயங்களும் நான் வந்து பிஜேபிக்கு பக்கா எதிரி. எனக்கு பிஜேபி சுத்தமா பிடிக்காது. ஆனால் அந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடிக்கடி கூட சொல்லுவேன், அதாவது தமிழ்நாட்டுக்கோ அல்லது தமிழுக்கோ கூட ஒத்த ரூபா ஒதுக்காத ஒரு கட்சி தான் பிஜேபி. மதுரையில எய்ம்ஸுக்கு முதல் செங்கலை வச்சுட்டு போய் 5 வருஷம் ஆச்சுங்க. போன வாரத்தோட 5 வருஷம் முடிஞ்சிருச்சு, ஒரு வாரம் ஆச்சு. 5 வருஷம் ஒரு வாரம் ஆகுதுங்க. இன்னும் ஒரு செங்கலை கூட வைக்கல. கேட்டா அங்க 100 200 பேர் 300 பேர் படிச்சுக்கிட்டு இருக்கான், நிறைய இது பேஷன்ஸ் வந்துட்டு போறாங்க அப்படின்லாம் செய்தி சொல்றாங்க பிஜேபியில. ஐயோ எங்கேயா நடத்துறீங்க அப்போ பிஜேபி எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கேயா நடக்குதுன்னு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்துட்டு சேலத்துல பேசினாரு. என்ன பேசினாரு தெரியுமா? ஏங்க 80-90% வேலை முடிஞ்சிருச்சுங்க, இன்னொரு 10% தாங்க அப்படின்ட்டு போனார். கட்சி தலைவர் தெரியுங்க அவரு, பிஜேபியோட கட்சி தலைவர். இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாரு. இதையே மக்கள் நம்புறாங்க. பிஜேபி காரங்க எல்லாம் நம்பிட்டு உட்காந்துருக்காங்க, பரவாயில்லப்பா எய்ம்ஸை கட்டிட்டாங்களாமே, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலை காட்டி இதான் எய்ம்ஸ்ன்னு சொன்னா கூட நம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் பிஜேபி ஆட்கள். அப்படிதான் நிலவரம் இருக்கு இன்னைக்கு. என்ன நடக்குதுங்க, என்ன நடக்குது? அதாவது தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் பிஜேபி. நான் பிஜேபி ஆதரவாளர் கிடையாது, ஆனாலும் அந்த கட்சி வளர்வதை என்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நான் சொல்றேன். வளர்ந்துட்டு இருக்குது அந்த கட்சி. அது வளர்வது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது, அதையும் நான் சொல்றேன். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல உயிர்ப்போட இருக்கணுங்கிறது நான் வந்து சேனல் ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆகுது, 3 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் ஆனா இதை சரிவர இவர்கள் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம், அந்த வருத்தத்தை தான் நான் இங்க சொல்றேன். அதாவது அதிமுக இரண்டாவது இடத்துலயாவது தொடர்ந்து இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுவே இருக்காது போல இருக்கு, என்ன பண்றது? எம்பி எலெக்ஷன் அடுத்து அண்ணாமலையின் நிலை என்ன? இல்ல இல்லைங்க, அவர் அப்படியே ஒரு மாதிரி அவர் ரெண்டாவது இப்ப அந்த ஏப்ரலோட முடியுதுன்னு நினைக்கிறேன் அவரோட கட்சி தலைமை போஸ்ட். அதுக்கப்புறம் திருப்பி இன்னும் 2 வருஷம் அதிகரிப்பாங்க, அதுக்கப்புறமா இருப்பார், அவர் இருப்பார். அடுத்து 2026 வரைக்கும் அவர் தான் தலைவர். அதுக்கப்புறம் மாத்துவாங்களான்னு தெரியாது.
பார்ப்போம், ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, அது மட்டும் நிச்சயம். பட் இந்த எம்பி எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி ஜெயிக்கல அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலம் ஆயிடும். ஒரு பக்கம் நிதிஷ்குமார் அவர் தான் வந்து கன்வீனரே, அவர் தான் கட்சியார இந்தியா கூட்டணி என்ற ஒரு பேரையே ஆரம்பிச்சவரு இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில போய் நிற்கிறாரு. ஸோ இப்ப கலகலத்து போயிருக்கு இந்தியா கூட்டணி. பட் அவங்க திரும்ப வந்துருவாங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் போனா உடனே பீகார்ல மட்டும்தான் இந்தியாவோட அங்க 40 இடம் நினைக்கிறேன், 38 இடமோ என்ன நினைக்கிறேன் பீகார்ல. இல்ல, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது அங்க இருக்கிற தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்தாலே, ஏன்னா அங்க ஏற்கனவே வந்து 16 சீட்டு காங்கிரஸ் இருக்காங்க, 79 சீட்டு இவர் இருக்கார், இவங்க லாலு பிரசாத் யாதவ் பையன் இருக்காரு. அப்படி பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சாலே போதும், நிறைய வந்துருவாங்க. ஸோ அட்லீஸ்ட் அதுல பாதியா ஜெயிப்பாங்க. அது ஒரு பெரிய பிளஸ் தான், விடுங்க பாத்துக்கலாம். ஆனா கூட்டணி அமையணும். காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. மக்களை பாக்குற எல்லாம் லைக்கை போட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு பாருங்க. நம்ம இன்னொரு 5 நிமிஷம் முடிச்சிடலாம். ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. அதனால ஒரு பக்கம் இதுல ஒன்றிய அரசு நம்ம வந்து ஒரு பாராமுகமாகவே இருக்கு. ஆனா அந்த மாதிரி ஒரு கட்சிக்கும் மக்கள் ஓட்டு போடுறாங்க, அந்த கட்சியும் வந்து பிரபலமாயிட்டு இருக்குங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு. நான் அதனாலதான் இவ்வளவு நேரம் பாஜக பத்தி பேசினேன். பட் அதிமுக வந்து இப்படி அந்த கீழே இறங்கிட்டே வருது, அதோட வளர்ச்சியே இல்லை, வளர்ச்சி இல்லாமல் அவங்க கீழே இறங்கிட்டே போறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அடித்தட்டு மக்களை வந்து சந்திக்கவே இல்லை EdappadiPalanisamy கடந்த 5 வருடங்களாக. அவர் எலெக்ஷனுக்கு மட்டும் பிரச்சாரத்துக்கு போனார், மற்றபடி ஒன்றும் பண்ணலங்க. அதே போல மாவட்ட கூட்டம் நடக்குங்க, மாவட்ட கூட்டம் நடக்கவே இல்லை, இந்த 2 வருஷமாவே நடக்கலைங்க. ஆனா OPS 3-4 மாவட்டத்தில் நடத்திட்டார். திண்டுக்கல், திருவாரூர், இவரு தினகரன் வந்து சிவகங்கையில் நடத்திட்டார். எல்லாமே மாவட்ட கூட்டம்லாம் நடத்துறாங்க. பட் இவங்க அதெல்லாம் கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ண சொல்றீங்க? ஸோ இது வந்து படு கேவலம் இல்லையா? இந்த மாதிரி அரசியல் நடத்துறீங்கன்னா எப்படி நீங்க ஜெயிக்க முடியும்? அதுதான் நான் சொல்றேன். எடப்பாடி அவர்கள் இறங்கி வேலை செய்யல. இன்னும் தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்தாரு, ஒரு 3 நாள் மட்டும் தஞ்சாவூருக்கு போனாரு. அங்க ஒரு கூட்டத்துல மட்டும் பேசினாரு. பட் அது பத்தாதுங்க, அது பத்தாது. நீங்க மக்களை சந்திக்கிற விஷயத்தை இன்னும் அதிகப்படுத்தணும். அது இந்த தேர்தலுக்கு முடியாது. 2024 தேர்தல் இனிமேல் நடக்காது. 2026 தேர்தலையாவது நீங்க ஏதாவது அந்த எதிர்கட்சியை தக்க வச்சுக்க பாருங்க, இன்னொரு கட்சிக்கு விட்டு கொடுத்துறாதீங்க. அதுதான் நான் வந்து எடப்பாடியிடம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். செய்வாரான்னு தெரியல. எனவே நல்லது நடக்கட்டுங்க. ஊத்தங்கரை தொகுதி ADMK அண்ட் டிஎம்கே சார். இங்கு பிஜேபி கொடியே நான் பார்த்ததில்லை, உண்மையா நான் சொல்றேன். அது கரெக்டுங்க. ஊத்தங்கரையில ஏடிஎம்கே ஜெயிக்குதான்னு பாருங்களேன், அங்கேயே ஜெயிக்காது இப்போ இருக்கிற நிலைமைக்கு. ஆமா, Tamil voters are clever, so they will not vote for BJP. என்ன செய்ய நீங்க? நான் ஆதாரத்தோட சொல்லிட்டு இருக்கேங்க, ஆதாரத்தோட சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளவு ஆதாரத்தோட சொல்றேன் நான் பாருங்க. ஸோ மக்களை லைக் போட்டு பாருங்க, ப்ளீஸ் லைக் போட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு பாருங்க. இல்லைங்க, தமிழ் ஓட்டர்ஸ் கிளவர் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க. பட் அப்படியே அதாவது 2.5% இருந்த பாஜக இன்னைக்கு 6% இருக்கு, 5.5% மேல போயிருக்கு. On and average all over Tamil Nadu. இவருக்கு ஒரு 5-6% இருக்கு OPSக்கு. ஏன்னா தென் தமிழகத்தில் அவர் தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 6-7% இருக்காரு. TTVDinakaran ஒரு 4.5% இருக்கு. Sasikala ஒரு 3%. இவங்க ஒரு 12, அவங்க ஒரு 6, 18%. பாமக சேர்ந்தது அப்படின்னா அவங்க ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு 6%. சரிங்களா? இது 24%. அப்படி போச்சுன்னா தேமுதிக இருக்கு. தேமுதிக ஒரு 1.5-2% வச்சுக்கோங்க. ஸோ இவங்க பலம் கூடிக்கிட்டே இருக்கு. அந்த பலம் கூடிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பலத்தின் அடிப்படையில், அது கூட்டணியோட பலத்தோட அடிப்படையில இவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுறாங்க. அதை தான் நான் சொல்றேன். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். இப்ப நடக்குது, என்ன பண்ண சொல்றீங்க? ஏன்னா OPS வர வழி கிடையாது. எடப்பாடி எதிர்த்து தானே ஒரு அரசியல் பண்ணி ஆகணும். அதுக்காக திமுக அவர் போய் கூட்டணி வைக்க முடியாது. அதுக்காக பாஜகவோட போறாரு, அது தப்பு கிடையாது இல்லையா? ஸோ இதுதான் அரசியல். இந்த அரசியல்ல எடப்பாடி அவர்கள் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா உண்மையதான் நம்ம சொல்றோம், நம்ம மாத்தி எதுவும் சொல்லலையே. இருக்கிற ஃபேக்டை புரிஞ்சுக்கோங்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான அரசியல் சூழல் மாறாமல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கடினம். இதை மாற்றுங்கள்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது மாறலைன்னா கஷ்டம். அதாவது மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னா எடப்பாடி அவர்கள் கடுமையா உழைக்கணுங்க. ஏன்னா இவர் Jayalalitha கிடையாது, இவர் போன உடனே அப்படி கூட்டம் லட்சக்கணக்கில் வந்துட போறது இல்லை, சரிங்களா? அதனால வந்து அவரு தன்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணணும். பண்ணலைன்னா அதிமுக இரண்டாவது இடம் இல்லை, மூன்றாவது இடம் இல்லை, நாலாவது இடத்துக்கு போறது கூட வாய்ப்பு இருக்கு. நான் ஏற்கனவே 6.5% இருந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 8% வந்துருச்சு, 7.5-8% வந்துட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ராங்கான தனி கட்சியா பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. திமுக, ADMK அண்டு நாம் தமிழர். ஏன்னா அதுக்கு அடுத்ததுதான் பாஜக. பாஜக 5% தான், 5லேருந்து 6 தான். அவர் 7.5-8% வந்துட்டார். அது ஆல் ஓவர் தமிழ்நாடு பர்சன்டேஜ் சொல்றேன் நான். ஸோ இப்படி ஒரு கட்சியோட நிலைமையை பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன தோணுது? ஸோ அதிமுக வீழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க புரிஞ்சுக்காம பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டம். எஸ் மக்களை பார்க்குறவங்க எல்லாம் லைக் போட்டு பாருங்க, ரெக்கமெண்டேஷன் அப்பதான் போகும். ஸோ 55 பேர் பார்க்குறீங்க, எல்லாரும் லைக் போட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. டெய்லி நான் இந்த நேரத்துக்கு லைவ் வருவேன், இல்லை 7:30 மணிக்கு வருவேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அரசியல் பற்றி நம்ம பேசுவோம். அதனால எல்லோரும் பாருங்க, நம்ம நிறைய பேசலாம்.
OPS not wrong because currently situation no choice. அதுதான் ராஜன் நானும் சொல்றேன். அந்த சாய்ஸ்னாலதான் அவர் இப்ப பாஜக பக்கம் போறாரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, OPS 2 நாள் முன்னாடி திண்டுக்கல்ல பேசும்போது ஒரு விஷயத்த பேசினார். அது எல்லாரும் முக்கியமா நோட் பண்ணிக்கோங்க. இது அரசியல்ல முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன். எனக்கு காஞ்சிபுரத்துல ஒரு மீட்டிங் போடும்போது சரியான மழை, அப்போ வந்து அம்மா திமுகன்னு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டதுங்க. ஆனால் அம்மா டிஎம்கே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி பேச்சு அடிபட்டது. ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம கட்சியை ஆரம்பிச்சோன்னா அந்த கட்சி தான், அதிமுக மறந்துட வேண்டியதான். இல்ல நாங்க தான் உண்மையான அதிமுக, நம்ம ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல தேர்தல் ஆணையத்திடம் நம்ம கேட்கணும். அதாவது அதிமுக அவங்க கிடையாதுங்க, நாங்களும் தான் அதிமுக. அதனால எங்களுக்கு அவங்க அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சின்னம் கொடுங்க, எங்களுக்கு ஒரு சின்னம் கொடுங்க, மெஜாரிட்டி யாருன்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டார். அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா பொதுக்குழு என்னதான் சொன்னாலும் சரி, தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்போது நான் தான் உண்மையான அதிமுக, நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னா இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. எடப்பாடி அவர்கள் நினைச்ச மாதிரி நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ ஒருத்தர், அவர் பேர் ஏதோ ஒரு ஆதித்தன், அந்த அவர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. அந்த அந்த கேஸ் வந்து என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடிக்கு கொடுக்க கூடாது வரும் தேர்தல் அப்படின்னு சொல்லி அந்த அந்த சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காரு. அப்படி ஒரு கேஸ் ஜெயிச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி அணிக்கு அது கிடைக்காது. இரட்டை இலை சின்னம் கிடைக்காம எடப்பாடி வந்து 40 தொகுதிகளில் நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நிலைமையை யோசிச்சு பாருங்க கவி, ரொம்ப மோசம். Yes Arokiasamy sir, welcome welcome. OPS இல்லாமல் அதிமுக அவைகளில் நடத்த முடியாது. நான் தேவேந்திர குல வேளாளர் எடப்பாடி சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். நான் ஃபேக்டா சொல்லிட்டு இருக்கேங்க, ஃபேக்டா சொல்றேன். இது நம்புறது நம்பாதது மக்களோட கருத்து, எனக்கு ஒன்றும் இல்லை. பட் இதுதான் நிலவரங்க. இந்த நிலவரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது நிச்சயமாக இந்த விஷயங்கள் மாறணும். அதாவதுங்க, ஒன்றுபட்ட அதிமுக அதுதான் வந்து திமுகவுக்கு மாற்று. ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கும் பட்சத்துலதான் அது வந்து திமுகவுக்கு ஈக்குவலா வந்து நிக்க முடியும். ஒரு ரெண்டு தடவை போராடினாங்கன்னா மூணாவது தடவை அவங்க ஆட்சிக்கு வர முடியுங்க. ஆனால் இவர் தனித்தனியா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கட்சி வளர்ச்சிக்கு அது நல்லதில்லை அப்படிங்கிறது தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த புரிதல் எல்லாருக்கும் வரணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை. இதுதான் நிலவரங்க, இதுதான் நிலவரம். ஸோ எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் பார்க்குற மக்கள் எல்லாம் லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. நம்ம மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போட நான் நாளைக்கு வரேன்.
நம்ம லைவ் வந்து டெய்லி ஒரு 7 மணிக்கு வருவேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன், பட் கொஞ்சம் வெளியில போகணுங்கிறதுக்காக. ஸோ எல்லோருடைய ஆதரவும் இருந்தது அப்படின்னா நம்ம சேனல் மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். கூடிய சீக்கிரம் உங்க சப்போர்ட்ல 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இந்த எலெக்ஷனுக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தெறிக்க விட்டுறலாம். ஓகே, ஸோ வாருங்கள், எல்லோரும் பேசுவோம். உங்கள் கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்கள், அதுக்கும் நான் பதில் சொல்றேன். Thank you guys, thank you all, bye to everyone, see you again tomorrow. Thank you, thank you Arokiasamy, Rajan, Simon and Kavi. நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்யூங்க.